Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 42 S 9864 Bolero Maxitruck plus power steering வண்டி 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து என்ஓசி கையில் இருக்குது, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து வண்டி எடுக்கும்போது செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். எஃப்சி வந்து 12 மாதமும் இன்சூரன்ஸ் 4 மாதமும் இப்போ கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் இந்த டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். பவர் ஸ்டேரிங்கு, கீழ்கட்டு வண்டி, டயர் கண்டிஷன் பாருங்கள், ஒரு ஆப் கண்டிஷன் கூட இல்லை. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ஸ்டெப்னி டயரெல்லாம் செட்டாக இருக்குது. இதுலேயே தொட்டி கண்டிஷன் பாருங்கள், புது தொட்டி, எந்த ஒரு டேமேஜும் இல்லை, நல்லா தெளிவாக ஃபினிஷிங்காக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து 5,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து விலையில் மாற்றம் இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு 20-30 ரூபா கட்டினாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட இன்சைட் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 97,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டரும் கம்மியாக தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள். வண்டி வந்து 2017 model, Bolero maxi truck plus power steering, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி வந்து 12 மாதம் எஃப்சி, 4 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி கீழ்கட்டு வண்டி, power steering, single owner, record எல்லாமே கையிலே இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 5,50,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோனு இந்த வண்டிக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்குமே பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.